நம்ம தினமும் முகம் பார்க்குற அந்த முகம் கண்ணாடியை, முகம் பார்க்குற கண்ணாடியை ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறாங்க, என்ன கண்ணாடி தானே அப்படின்னு. ஆனால் அந்த கண்ணாடிக்கு எவ்வளோ ஒரு மிகப்பெரிய சக்தி, பலம், ஆக்ரஷ சக்தி இருக்குன்றது நம்மள நிறைய பேருக்கு தெரியாதுங்க. வீட்டு நில வாசப்படியில் ஒரு முகம் பார்க்குற கண்ணாடியை வைங்க. உங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் அந்த முகம் பார்க்குற கண்ணாடியில் அவங்க முகம் தெரிகிற மாதிரி, அவங்களே பார்த்துட்டு வர மாதிரியும் வைங்க. அதே மாதிரி நீங்களும் தினமும் வெளியிலேருந்து உள்ளே வரும்பொழுது அந்த முகம் பார்க்குற கண்ணாடியில் நீங்கள் தெரிகிற மாதிரி ஒரு கண்ணாடியை மாட்டி வைங்க. அப்புறமா பாருங்கள், எப்பேற்பட்ட எதிர்மறை சக்திகள், தீய எண்ணங்கள், தீய சக்திகள் எல்லாமே படிப்படியாக குறைஞ்சி வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை சக்தியும் நேர்மறை எண்ணமும் வரணும். நம்மளை கெடுக்கணும்னு நினச்சி நம்ம வீட்டுக்குள்ளே வர்றவனுடைய அத்தனை எதிர்மறை சக்திகளும் மாறுங்க. இதை செஞ்சு பாருங்கள் நீங்கள்.